உக்ரைனின் கனிம வளங்களை இராணுவ தேவைக்காக பெற பிரான்ஸ் அரசும் உக்ரைன் அரசும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. இதுகுறித்து பிரான்ஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபாஸ்டியன் லெகோர்னு பிப்ரவரி 27 அன்று தெரிவித்தார். பிரான்சின் தேவைகளுக்காக இந்த விவகாரத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என அவர் ஊடகத்திடம் கூறினார். இந்த பேச்சுவார்த்தை 2023 அக்டோபரில் தொடங்கப்பட்டது மற்றும் இரு நாடுகளின் பாதுகாப்பு துறைகளால் முன்னெடுக்கப்பட்டது. அமெரிக்கா உக்ரைனுக்கு உதவியளித்தது. அதற்கு பதிலாக கனிம வளங்களை பெறுவதைப் போன்று பிரான்ஸ் எந்த கைமாறையும் கோரவில்லை என லெகோர்னு குறிப்பிட்டார். ஆனால் அடுத்த 30 அல்லது 40 ஆண்டுகளுக்கு பிரான்சின் பாதுகாப்பு தொழில் முக்கியமான மூலப்பொருட்கள் தேவைப்படும் என அவர் தெரிவித்தார். லெகோர்னு உக்ரைனில் இருந்து எந்த கனிமங்களை பெற விரும்புகின்றார் என்பதை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் ஜெலன்ஸ்கி கடந்த ஆண்டே கனிம வளங்களை அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுடன் இணைந்து பயன்படுத்தும் திட்டத்தை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் ஜெலன்ஸ்கி பிப்ரவரி 28 அன்று வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் கனிம வள ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளார். சர்வதேச மீன் ஏற்றுமதியில் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உலக மீன் சந்தையில் 8% விநியோகஸ்தராக இருக்கும் இந்தியா கடந்த ஆண்டு மீன் ஏற்றுமதி மூலம் 7 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை பெற்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. 2004ஆம் ஆண்டில் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ளன மீன் ஏற்றுமதியுடன் உலக மீன் சந்தையில் நுழைந்த இந்தியா கடந்த 2 தசாப்தங்களாக குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட சர்வதேச மீன் ஏற்றுமதி நாடுகளின் பட்டியலின்படி சீனா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டு சீனா 67.80 மில்லியன் தொன் மீன் பொருட்களை ஏற்றுமதி செய்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது இந்தியாவின் 18.40 மில்லியன் தொன் ஏற்றுமதிக்கு இணையாக உள்ளது. இந்த பட்டியலில் இந்தோனேசியா மூன்றாவது இடத்திலும் வியட்நாம் நான்காவது இடத்திலும் உள்ளன. அதே நேரத்தில் Bangladesh, Norway, Chile, Japan, America மற்றும் எகிப்து ஆகியவை முறையே 5 முதல் 10வது இடத்தில் உள்ளன.
ஐக்கிய அமீரகத்தின் துபாயிலிருந்து செயல்படும் பிரபலமான நிறுவனத்தில் இருந்து 1.5 பில்லியன் டாலர் மதிப்புள்ள கிரிப்டோகரன்சியை வடகொரியா சைபர் குற்றவாளிகள் கொள்ளையிட்ட சம்பவம் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. வரலாற்றிலேயே மிக மோசமான கிரிப்டோ கொள்ளை என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இச்சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுத்த அமெரிக்க அதிகாரிகள் இதை உறுதி செய்துள்ளனர். 2003 ஈராக் போருக்கு முன்னர் அந்த நாட்டின் தேசிய வங்கியிலிருந்து $1 பில்லியன் கொள்ளையிடப்பட்ட சம்பவமே சாதனையாக கருதப்பட்டு வந்தது. தற்போது வடகொரிய சைபர் குற்றவாளிகள் அதை முறியடித்துள்ளனர். குறிப்பிட்ட கிரிப்டோ கரன்சி நிறுவனத்திலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டுள்ள தொகையை அவர்கள் உள்ளூர் பணமாக மாற்றக்கூடும் என்றும் அமெரிக்காவின் FBI புதன்கிழமை எச்சரித்திருக்கின்றது. இந்த கொள்ளை சம்பவமானது வடகொரியாவின் குழு முன்னெடுத்துள்ளதாக விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இவர்களே வடகொரியாவின் அணுசக்தி மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்களுக்கு நிதியளிக்க இணையமூடாக பெரும் கொள்ளைகளில் ஈடுபட்டு வருபவர்கள். 2004 மட்டும் மொத்தம் 47 கொள்ளை சம்பவங்களில் குழு ஈடுபட்டுள்ளது. 2003 இவர்கள் சுமார் 660 மில்லியன் டாலர் மதிப்பிலான கிரிப்டோ கரன்சியை கொள்ளையிட்டுள்ளன. கிரிப்டோ கரன்சி நிறுவனத்திலிருந்து மட்டும் இந்த முறை 13,079 கோடியை கொள்ளையிட்டுள்ளனர். துபாயில் கடந்த 2018 துவங்கப்பட்ட பைபிட் நிறுவனத்தின் தற்போதைய சொத்து மதிப்பு 15 மில்லியன் பவுண்டுகள் என்றே கூறப்படுகின்றது. இதனிடையே வடகொரியாவால் கொள்ளையிடப்பட்ட தொகையை மீட்டுத் தர இந்த விவகாரத்தில் வல்லுநர்கள் உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளது. நேபாளத்தில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை 6.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. தேசிய நிலநடுக்க கண்காணிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையம் காத்மாண்டுவிலிருந்து கிழக்கே சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிந்துபால் சவுக் மாவட்டத்தின் பைரவ்குண்டாவில் நிலநடுக்கத்தின் மையப்பகுதி இருந்ததை உறுதிப்படுத்தியது. உள்ளூர் நேரப்படி அதிகாலை 2:51 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் நேபாளத்தின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதிகளில் பொதுமக்களிடையே கடும் பீதியை ஏற்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் நேபாளத்தில் மட்டும் ஏற்படவில்லை, இந்தியா மற்றும் திபெத்தின் எல்லைப் பகுதிகளில் வசிப்பவர்களும் இந்த அதிர்வை உணர்ந்ததாக தெரிவித்துள்ளனர். உடனடி உயிரிழப்புகள் அல்லது பெரிய கட்டமைப்பு சேதங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்றாலும் உள்ளூர் அதிகாரிகள் நிலைமையை தொடர்ந்து மதிப்பிட்டு வருகின்றனர்.
நேபாளம் உலகின் மிகவும் சுறுசுறுப்பான நில அதிர்வு மண்டலங்களில் ஒன்றாகும். நில அதிர்வு மண்டலங்கள் IV மற்றும் V என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த 2015ஆம் ஆண்டு 7.8 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவானது. மக்களை கொன்றது மற்றும் 1 மில்லியனுக்கும் அதிகமான கட்டிடங்களை சேதப்படுத்தி இருந்தது. இந்த வரலாற்றை கருத்தில் கொண்டு மிதமான நிலநடுக்கங்கள் கூட சாத்தியமான பின் அதிர்வுகள் மற்றும் நீண்டகால சேதம் குறித்த கவலைகளை எழுப்புகின்றன. பெரிய நில அதிர்வு நிகழ்வுகளுக்கு பிறகு இரண்டாம் நிலை நிலநடுக்கங்கள் பொதுவானவை என்பதால் சாத்தியமான பின் அதிர்வுகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு குடியிருப்பாளர்களை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். நேபாளத்தின் பேரிடர் மீட்பு குழுக்கள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன. வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது. எதிரிகளுக்கு எச்சரிக்கை என்ற பெயரில் இந்த ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை சோதனையை கொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னின் மேற்பார்வையில் நடத்தப்பட்டதாக கொரிய மத்திய செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. தென்கொரிய கூட்டுப்படை தலைவர்களும் ஏவுகணை சோதனையை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஏவுகணை கண்காணிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொரியாவின் பாதுகாப்பு சூழலுக்கு அச்சுறுத்தலாக இருப்பவர்களை எச்சரிப்பதற்காக இந்த சோதனை நடத்தப்பட்டதாக கொரியா தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை 1587 கிலோமீட்டர் பயணம் செய்து 130 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு அதன் இலக்கை அடைந்ததாக கொரிய செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ஏவுகணை சோதனை குறித்து கிம் ஜாங் உன் திருப்தி வெளியிட்டுள்ளார். போர் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் அணு பாதுகாப்பு கூறுகளின் செயல்திறனை மதிப்பிடுவதின் ஒரு பகுதியாக இந்த சோதனை நடத்தப்பட்டதாகவும் வடகொரியா தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் வடகொரியா நடத்தும் 4வது ஏவுகணை சோதனை இதுவாகும். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு நடத்தப்படும் இரண்டாவது சோதனை இதுவாகும். கிம் ஜாங் உன்னுடன் தான் உடன்படுவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். மேலும் கிம் ஜாங் உன் ஒரு புத்திசாலி நபர் என்றும் ட்ரம்ப் பாராட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோ மீது 25% வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். மேலும் சீனாவிலிருந்து வரும் இறக்குமதி பொருட்களுக்கு 10% விதிக்கப்படும் வரியை இரட்டிப்பு செய்ய போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ட்ருத் சோஷியல் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், அமெரிக்காவுக்குள் பென்டானில் போன்ற மயக்க மருந்துகள் அதிக அளவில் கடத்தப்படுவதாகவும் இதை தடுக்கவே இந்த வரிகளை அமுல்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த கொடூர நிலைமை அமெரிக்காவை தொடர்ந்து பாதிக்க அனுமதிக்க முடியாது. எனவே இதை முழுமையாக நிறுத்தும் வரை அல்லது கணிசமாக கட்டுப்படுத்தும் வரை வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மார்ச் 4 முதல் அமுலுக்கு வரும் வகையில் வரி விதிப்பு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பு அறிவிப்பு ஏற்கனவே உலக பொருளாதாரத்தை பெரும் குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வரி விதிப்பினால் பணவீக்கம் அதிகரிக்கும் எனவும் ஆட்டோமொபைல் துறை பெரும் பாதிப்பு அடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடா மெக்சிகோவுக்கு எதிராக 25% வரி, ஆனால் கனேடிய எண்ணெய் மற்றும் மின்சாரத்திற்கு 10% மட்டுமே வரி விதிக்க திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த வரிகளை பல நாடுகள் எதிர்த்திருக்கின்ற நிலையில் இது அமெரிக்காவுக்கே பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.